சாலையிலிருந்து கிடைத்த விலை மதிப்புள்ள மொபைல் போனை உரிமையாளரிடம் கொடுத்து எடுத்துக்காட்டாக மாறியுள்ளார் தலையாரை சேர்ந்த சுப்பிரமணியன். கடந்த மாதம் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் தொலைத்த 48,000 ரூபாயும் இவர் கையில் கிடைத்தபோது இவர் திரும்பி கொடுத்திருந்தார்.
சுற்றுலா பயணிகள் மறையூர் மூணார் சாலையில்தான் மொபைல் போனை தொலைத்தது. தொடர்ந்து தேடி வருவதற்கிடையில் தான் சுப்பிரமணியன் அதை அறிந்து மொபைல் போனை திரும்ப கொடுத்தது. 55,000 ரூபாய் விலை மதிப்புள்ள போன் தான் பெங்களூர் பகுதியை சேர்ந்த சயுதீன் தொலைத்தது. பைக்கில் 6 பேர் பயணம் செய்வதற்கிடையில் 3 பைக்கில் தான் இவர்கள் வந்தது. சாலையில் போட்டோ ஷூட்டிற்கு பின்பு பைக்கில் ஏறி சென்ற போதுதான் மொபைல் போன் தொலைந்துள்ளது. கடந்த மாதமும் லெக்கம் நீரருவிக்கு அருகில் சாலையோரத்தில் ஒரு பேக் தொலைந்து போனது. இதையும் இவர் எடுத்து சுற்றுலா பயணிகளிடம் திரும்ப கொடுத்தார். அதில் 48,000 ரூபாய் இருந்தது. ஹோட்டல் நடத்தக்கூடிய தலையார் சுப்பிரமணியன் விறகு சேகரிக்க செல்வதற்கிடையில் தான் மறையூர் மூணார் சாலையில் இதை கண்டுபிடித்தது. தொடர்ந்து 1 மணி நேரத்திற்கு பின்பு சாலையில் தேடி வந்தவர்களிடம் இந்த பொருளை கொடுத்தனர். சுப்பிரமணியனுக்கு அவர்கள் நன்றி தெரிவித்து சென்றனர்.
தலையாறு கடுமுடி பக்கத்தில் தொலைச்சிட்டாங்க காலையில். பின்ன நான் அந்த ரோட்டில் வரும்போது மொபைல் கிடந்துச்சு, எடுத்து வச்சு ஒரு மெசேஜ் போட்டு விட்டேன். அந்த மெசேஜ் அவங்க பார்க்கல, அவங்களுக்கு தெரியாதுல்ல. அப்போ ஒரு 2 மணி நேரம் கழிச்சு ரோட்டில் தேடிக்கிட்டு இருந்ததை மக்கள் சொன்னாங்க. என்ன மனசாட்சி அடிப்படையில் அந்த மொபைலு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது.
திருப்ப ஃபோன் வந்திருக்காது.
வந்திருக்காது.
Thanks sir, ತುಂಬ thanks.
News bureau, Marayoor.